இப்ப இந்த பிரச்சனையிலையும் சில விளைவிலங்காய்க்கலாம் கோர்ட் ஆஃப் கண்டம் சொல்லிடுவாங்க சப் ஜூடிசர் அது எல்லாத்தையும் விடுவோம் திருப்பி இங்கே வரன்னு சாவச்சேரிக்கு சாவச்சேரியில் என்ன திருப்பி ரிவர்ட் பண்ணி அங்கே வர சொல்லி விடுவார்னு சொல்லி இன்கொயரி இப்போ ஸ்டார்ட் பண்ணினது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மூன்று ஸ்டார்ட் பண்ணினது எட்டு பதிமூன்று வரைக்கும் இங்கொயரி செஞ்சு கொண்டே இருக்கணும் இப்போ அதே பிள்ளை சரிதானே அதே போல் இங்கு ஒரு அதுக்கு வந்து நான் வந்து எங்களோட அமைச்சர் டாக்டர் ஆனந்தா அது முக்கியமாக அவரை பேர் தான் கதைக்க போகிறேன் அவர்கிட்ட தான் நான் உதவி கேட்டுறேன் நான் எப்போவுமே நாங்கள் உதவியோராள்கிட்ட கேட்டால் செய்த உதவியை மறக்கக்கூடாது செய்யாட்டி அதை சொல்லி காட்டுறதுதான் பிள்ளை இல்லை அப்போ அவர் சொன்னார் ஒரு நாள் எனக்கு சுட வழி கிடைக்கின்ற ஒரு கதை கொண்டு வரைக்கும் அவரவை சார் அவை கோல் பண்ணி சொன்னவர் நீங்கள் எங்கே நிற்கிறீங்க வந்து என்னோட நில்லுங்கோ அப்படின்னு சொல்லி அப்போ நான் உண்மையிலேயே செத்து போயிட்டேன் சார் உண்மையாகவே என்ன பாசமாக்குமான்னு நினச்சிட்டேன் அதுக்கு பிறகு காலம் காலமாக இந்த இங்கொயர் ரிப்போர்ட் எடுத்து கொண்டிருக்கணும் அந்த ரிப்போர்ட்டை பிள்ளையாக போட்டா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருவேன் அந்த ரிப்போர்ட்டை சரியாக போட்டால் நான் சிற்பி சாவாச்சரி வைத்தியசாலையைக்கு எம்எஸ்ஸாக போயிடுவேன் ஸோ ரிப்போர்ட்டை போடாமல் வச்சிருக்கணும் அந்த ரிப்போர்ட்ட போட சொல்லி ஒரு வசனம் சொல்லலாம் யார் எங்களோட கேபினெட் அமைச்சர் மாண்பு அமைச்சர் டாக்டர் சிவானந்த ஐயா அவர் ரெண்டு பேருக்கும் செவல்லையே ஏன்னு சொன்னால் நான் அப்படி போய் சாவாச்சேரி போனால் நான் வென்றுவேன் நான் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்தேன் அவருக்கு எதிரானேன் அவருக்கு நல்லாவே தெரியும் நான் அப்போதும் எதிர்பார்த்தேனே என்னென்னு சொன்னால் மாண்பு அமைச்சர் தண்ட அரசியலை தான் செய்து கொண்டு போகணும் நான் தமிழ் மக்களுடைய அரசியலை தமிழ் தேசிய அரசியலை நான் இந்த பாட்டில் செய்வேன் தமிழ் மக்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து தமிழர் தமிழ் என்று சொல்கிறோம் தமிழ் தமிழுக்கு அழகன்று பேர் சரிதானே நான் அந்த அரசியலை செய்வேன் ஒரு நாளுமே ஒரு அடிபாடு முரண்பாடு இல்லாமல் அவரோட காலத்துக்கு பிறகு அவரை ஒரு ஆள் நொமினேட் பண்ணுவோம் தென்ட வேரிசாக தன்னுடைய ஒராளை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் இது எல்லாத்தையும் அவர் நான் இது பற்றி அவருடைய கதைக்கு இல்லை கதைக்கிறன்னா பட் ஒரு மனசுக்குள்ள இருந்தது நீ வியாது செலஸ்டினாவாக இருக்கலாம் யார் அவரால் அவருடைய பக்க சார்பான ஒரு அரசியலை அவர் உருவாக்கணும் ஒரு பலமான அரசியல்வாதியை அவர் உருவாக்கணும் வேண்டாம் அவர் திட்டமிட்ட ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்கிறார் இல்லைன்னு சொல்லக்கூடாது அந்த வாக்கு வங்கி இப்போ உடைஞ்சிருமோட பயத்தில் தான் அவர் இருக்கிறார் நான் உடைக்கிறானோட பயமும் எனக்கு இருக்குது பட் நான் அதை உடைக்கவும் விரும்புகிறேன் அவர் அவர்கிட்ட அரசியலை செய்யட்டும் அவர் பா சார்பான நியாயங்கள் அவர்கிட்ட இருக்குது அவர் சம்பந்தமான நல்ல விஷயங்களை நான் சொல்லணும் அவர் மேசையில் தான் படத்திலும் பெறவர்னு சொல்லி அவரோட நல்லா க்ளோஸாக இருக்குதா சொல்லியிருக்கணும் ஒரு கட்டியில் படுத்துல ஒரு ஒரு மச்சம் சாப்பிடாதால் சரியான சிம்பிளான மனுஷன் அப்படி அவருடைய பக்கங்கள் வந்து இருக்குது நல்ல பக்கங்கள் நல்லது நல்லதுன்னு சொல்லணும் கெட்டது கெட்டதுன்னு சொல்லுவோம் சாயந்தருக்கும் பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்தது அவர் தான் துணை பொதுமக்களுக்கு உதவி செய்திருக்கிறார் அந்த விஷயங்களை நல்லா செய்யணும் ஆனால் இந்த விஷயத்தில் மாண்பகுரி அமைச்சர் நீங்க சார் நீங்கள் பிள்ளை விட்டுட்டீங்க நீங்கள் என்ற முதுகூட குத்திட்டீங்க சரிதானே அதால எனக்கு சார் உங்களை துப்புரவா நம்பிக்கை இல்லை உங்களை நம்பிக்கை உண்டு தானே இல்லையா சொன்னாவே நீ டக்ளஸ் ஆளான்னு சொல்லி சொல்லு சார் இப்படி பேர் பாக்கிறதுக்கு அப்ப கூட நான் நான் அப்படி சொன்னால் கூட பரவாயில்லை ஏன்டா நான் அவர்கிட்ட உதவி கேட்டிருக்கேன் என்னடா உதவி கேட்குறதுக்கு எனக்கு அப்போ நான் சாதாரண ஒரு வைத்தியன் எனக்கு அந்த டைம் உதவி கேட்கறதுக்கு வந்து எங்கெண்ட சிறீதரன் ஐயா என்ற முதுகுல குத்துறார் மச்ச மாட்டக்களப்பு மூலங்கள் அங்கால் இருந்து அடிச்சு கொண்டு எல்லோரும் செய்து கொண்டு கேட்க எனக்கு உதவி என்று வந்ததே அவர் தான் அவர் தான் ஃபர்ஸ்ட்டாக ஒரு கேபினட் மினிஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவர் பார்த்தவர் என்ன அந்த உதவியை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ஆனால் இப்போ கூட சார் நீங்கள் பிளவரி அந்த மினிஸ்டர் என்ற பவரை வச்சு நீங்கள் எங்களோட ஹெல்த் மினிஸ்டரோட கதைச்சு என்ற ரிப்போர்ட்டை வெளியே போட்டு என்ன திருப்பி சாச்சரிக்கை விட்டுருக்கலாம் விட்டுட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அரசியல் செய்யாது என்று நான் அரசியல் செய்யாமல் யோசிச்சிருப்பேன் சார் இப்போ நீங்கள் என்ன ரோட்டில் விட்டுட்டு எனக்கு இருக்கிறது இடம் இல்லாமல் ஒவ்வொரு ஒரு ஹோட்டல் ஹோட்டலாக ஒவ்வொரு ஒரு வீடு வீடு ஒவ்வொரு ரூம் ரூமாக போய் நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் ஏன்னு சொன்னால் சம்பவம் அந்த மன்னாரப்பட்டு நேரம் சொல்கிறேன் சொல்கிறேன்னா நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க நான் சொல்ல வேற என்ற அந்த அது கோர்ஸில் இருக்கு எங்களோட மதிப்புக்குரிய ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்தவர் அவர் சீத போய் சந்தித்தவர் சந்தித்த பிறகு நான் வந்து திங்கட்கிழமை எனக்கு நான் சொல்ல விரும்பல சொல்ல விரும்பலை பட் உங்களுக்கு அது தெரியும் பொதுமக்களும் இதை வலிவாக விளங்கிக் கொள்வினா சரிதானே இப்போ சார் நான் இப்போ இந்த லை போட்டதுக்கு காரணம் அந்த ஹையர் ஆக்கி ஓர்டரில் டிஜி அதுக்கு பிறகு திருப்பி கீழே வருவோம் டிப்யூட்டி டிரெக்டர் ஜெனரல் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதரன் சார் இப்போ திருப்பி இன்கொயரியில் இன்கொயரி ஃபோன் பண்ணிக்க இல்லாத ஸ்டேட்மெண்ட் கூடிய இன்கொயரி ஸ்டேட்மெண்ட் எடுத்து நான் கேபிட்டல் டிவியில் சொல்லியிருக்கிறேன் எங்களுக்கு டிஜியா வரக்கூடிய டேலண்டும் இதுவும் உள்ளிதீரன் சார் அவருக்கு தமிழ் அண்டபடியாக கொடுக்கலன்றதை ஓப்பனாரே சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே தெரியும் இவன் எங்க கொலிச்சுட்ல பிரசிடென்சியே கொடுக்கல அவருக்கு தமிழ் அண்டபடியா சார் இஸ் அ வெரி சிம்பிள் பர்சன் உங்களுக்கு பிடிக்காது நான் ஒன்றும் செய்யலாது சரியான சிம்பிளான மென்ஷன் அந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் என்ற சாமானியம் ஸ்ரீலங்காவை கொண்டு வந்தது

send it to them so it will be very favorable for you uh, uh, once dr uh, kumara vikramasingh sir and uh, dr sridharan sir, was in a competition to become a, a dg all of a sudden with the political influence a director general health service has been uh, appointed instead of anil jasingh sir he was a very brilliant uh, dg once upon a time probably in 2019 or 20 so now வி ஆர் நாட் லைட்டிங் குமார விக்ரமசிங்க சார் அஸ் வெல் அஸ் ஸ்ரீதரன் சார் டு பிகம் டிஜி ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் த பொலிட்டிகல் இன்ஃபுளுன்ஸ் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தேங்க்யூ அதை நீங்கள் யாராவது ஒரு வடிவா தேவை செய்து கட் பண்ணிட்டு எல்லாருக்குமே அனுப்புங்க அடுத்து இங்கே ஒரு அடிக்கட்டம் அதுக்குன்னு நாங்கள் பதில் சொல்லுவோம் எப்படி வசதி ரைட் பிரச்சனைக்கு வாரன் இதுக்கு என்ன விஷயம் கழிச்சுட்டேன் ஒன்று டக்ளஸ் சார் டக்ளஸ் தேவனந்த சார் அவர்கள் என்ன என்ன செய்தார் ஹேமாத்திட்டார் முதலாவது அவர் ஹேமாத்திட்டார் ஸ்லோவா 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 அடிச்சு திருப்பி சாவாச்சியில் கொண்டு போய் ஒரு ம் நிலம்புரி சங்கம் ஒன்று ரக்கி அதுலேயும் தண்டை ஆக்களை போட்டு இதே யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையை தான் செய்த அரசியலை அவர் எல்லாம் செய்து கணக்க விஷயம் கிடைத்தார் இன்னும் பரவாயில்லையா தானே கதைக்கிறோம் சரி நீங்கள் உங்களோட அரசியல் செய்கிறீங்க சார் என்ன மறந்துட்டீங்க ஸோ நான் உங்கள் நீங்கள் செய்த உதவிக்காண்டி ஒரு ஒரு மாதம் உங்களை பற்றி கதைக்கலை உங்களோட என்று சொல்லியில் உங்களோட கதைக்கலை உங்களை பற்றி ஒரு வசனம் கிடைக்கிறேன் சார் நான் இனிமேல் உங்களோட கதைக்க மாட்டேன் நீங்கள் நான் கோல் எடுத்தாலும் கதைக்க மாட்டேன் நான் உங்களுக்கு கோல் எடுக்க மாட்டேன் சார் நான் எங்களுக்கு கடைசியாக ஒரு மாதமும் உங்களுக்கு கோல் எடுக்கலை கோல் எடுத்தாலும் கயக்க மாட்டேன் நீங்கள் என்ன ஏமாற்றிட்டீங்கன்னு சொல்கிறது மட்டும் பப்ளிக்கு நான் சொல்கிறோன்னு உங்களை சரியான பாசமும் எந்தும் வச்சிருக்குங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் எது கேட்கல நீங்க ஒரு சரியான ஜென்வின் பெர்சன எல்லாரும் சொல்ற வழியாக சொல்றேன் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கீங்கன்னு சொந்த அப்பா மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது எங்க நிற்கிறீங்க வந்து பம்பளை படிக்கிற எந்த பிளேட்ஸ்ல நிற்கலாம் உங்களுக்கு பிரஜினெண்டா சொல்லுங்க அப்போ என்று சொன்னது மற்றது வெளிச்சரை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் போடுங்க அப்போ நான் பார்த்துக்கோடு சொன்னேன் எப்படிப்பட்ட இப்படிப்பட்ட வெரிகள் அது நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ஆனால் சார் இந்த நிமிஷம் கிட்டத்தட்ட உண்ட ஹால் மாதமாக என் இன்கொயரி ரிப்போர்ட்டை அவை இழுத்தடிக்கணும் ஒரு கேபினட் மினிஸ்டராக உண்டு நீங்கள் நீங்களும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறீங்க அது அப்படியே இருக்கட்டும் கடப்பில் இருக்கட்டும்னு சொல்லி அப்போ உங்களுக்கு அதுலேருந்து தெரியுது உங்களுக்கு சாவச்சேரி வைத்தியசாலையில் ஒரு அக்கறையுமே இல்லை உங்களுக்கு தெரியும் நான் மாத்தினே ஏ திருப்பி கொண்டு வந்து முன்னுக்கு மாத்திடணும் ஓட்ட மாத்திடணும் பிடிஆட்டி ஓட்ட குழப்பிடணும் பிடிஆட்டி கன்சர்ட் இல்ல கொண்டு வந்து வச்சு ஒன்றும் சில்லரை வேலை செய்தவர் அங்கஜன் ராமன் மாதிரி சில்ல சில்லறத்தனமா எல்லாம் ஆட்டமாட்டம் எல்லாப்பம் எலாப்பீட்டோ ஓடுவோம் முந்த போல அடிக்கல தப்பன் இல்லாத செஸ்ல அடிக்கொண்டிருக்க மேசை தள்ளுவோம் எலாப்பி வேலை பாத்து அதுக்குள்ள ஒன்றிரண்டு பேர் தூர இருந்து கல்லிஞ்சி யாரு சித்தார்த்தனாக சிறுகரணாக என்ன மச்சே நடக்கணும்னு தெரியாது கிரிக்கெட் மச்சுக்களை புட்பால் கொண்டு அடிச்சா சரிதானே அப்படி எல்லாரும் செய்யுங்க சார் உங்களோட ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது உங்களோட ஒரு சரியான ஒரு பாசம் ஒன்று இருந்ததுல சொல்லுவோமே சார் உங்களோட பக்கத்தில் கேட்க நான் உங்களோட கதைச்ச விஷயத்துலேருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கேன் நான் உங்களை எவ்வளோ பாசமாக கழிச்சிருக்கேன் நான் கதைச்ச ரெக்கார்டிங் இருந்தால் எடுத்து பாருங்க சார் அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படி நான் ஆள் பின்னடா சார் பொதுமக்கள் தான் வாக்குப்பாடு பையனும் அப்ப இப்பவும் நீங்கள் ஏதாவது செய்யலாம் ஆனால் செஞ்சால் அது எனக்காண்டி இல்லை பொதுமக்களுக்காண்டி நான் திருப்பி சாவச்சி இந்த சில சில வீடியோக்களை பார்க்க நான் கவலையாக இருக்குது அது என்ன ஹாஸ்பிட்டல் தான் நேற்றும் உள்ளுக்குள்ள போனால் ரங்க பயமாக இருந்தது கோர்ட் கண்டம் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லி நான் சா இந்த வீடு சேராது அது வீட்டிலேருந்து எல்லா தீட்டு உங்களோட அரசியலை செய்கிறீங்க நான் தோப்பேனண்டு நீங்கள் நினச்சினீங்க சனம் செனம் பின்னால் நினைக்குது எல்லா செனம் தானே சார் ஓட் போடுறது நாங்கள் தனியாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு காசு கொடுத்து ஓட் போயிருந்தான்னு நினைக்கிறேன் உங்கள்ட இருக்கிற கனவியரை எனக்கு எடுத்து சொல்லி போடணும் தம்பி நீங்கள் தச்சமயம் எங்கள்டே அமைச்சரோட வழியால் வருவீங்களா இருந்தால் சண்டை பிடிப்பீங்களா இருந்தால் நாங்கள் உங்களுக்கு தான் போட் போடுவோம் வந்து இப்போ சார் நான் உங்களுக்கு எதிரான அரசியலை இப்போவும் செய்ய விரும்பல செலஸ்டின்தான் வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு அரசியலை செய்யுங்கோ அவர் இந்த லோயர் அது ஆனால் அவர் ஒரு ப்ரொஃபஷனலாக லோயராக வந்து என்ன ஒரு நாளுமே டவுன் க்ரியேட் பண்ண மாட்டார் இன் கேஸ் டவுன் கிரியேட் பண்ண வேற இருந்தால் அவருக்கு ஒரு கடிதம் கொண்டு கொடுத்தேன் சார் நீங்கள் அந்த லோயர்லேருந்து பட் அவர் ஹி ஐ ஐ லவ் ஹிம் லைக் மை ஓன் பிரதர் அவருக்கும் ஒரு மனச்சார்ஜியம் வந்து இருக்கு அதே நேரம் அவர் உங்களோட எவ்வளோ நெல்லம் வந்து எல்லாருக்குமே தெரியும் இப்போ நான் உங்களோட ச நீங்கள் துறவம் செய்றீங்கன்னு சொல்கிறேன் அப்போ அவருக்கு என்ன அவரில் எந்த கோவம் வரும் சேம் டைம் நீங்கள் அவரோட எடுத்து கதைப்பீங்கள் கேட்க அவருக்கு சொல்கிறது பதில் இருக்காது இப்போ மட்டும் நாமே வந்து முட்டுக்காட்டையெல்லாம் போட்டுட்டேன் எனக்கு இதை தவிர வேறு வழி இல்லை நான் ஒப்பனாகவே கதைக்கிற டைப் எனக்கு வந்து ஒரு ஒளிவு முறையும் இல்லை எந்த பர்சனல் எல்லாமே நாமே எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறேன் எனக்கு வாழ்க்கையில் ஒளி மறை வேண்ட சாமானியும் இல்லை சார் இப்படியே தான் இருப்பேன் தான் சாவேன் நீங்கள் நான் குத்தினா சொல்வேன் குத்துறீ ரெண்டு இப்போ கோயில் எனக்கு நான் நீ தான் நாளைக்கு எம்எஸ் என்ற நாளைக்கு மறுபடியும் ஒரு போஸ்ட் போடுவேன் சார் உங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆள் விளாத்தில் இல்லையாண்டு நான் உண்மையாக உண்மையாகவே கலைக்கலாம் சார் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் துரோகம் செய்யலை எனக்கு ஒரு எதிரியே இல்லை சார் எனக்கு இருக்கிற எதிரி இல்லை அவங்க தங்களுக்கு தங்களுக்கு உயிர் வா பாதுகாப்பு வந்துடும் உயிர் தங்களு தங்களை போட்டுகள் நாசமாக போயிடுமோன்னு சொல்லி ஆகராதான் எதிரியாக இல்லை எனக்கு இந்த வரைக்கும் ஒரு டாக்டர்ஸு ஒரு பொதுமகனோ என்ன கூடாம எழுதின பொதுமகனோ ஒரு டாக்டர்ஸோ ஒரு அரசியல்வாதியோ எதிரியே இல்லை நான் சாதாரணமான ஒரு சாதாரணமா என்ன மென்சன் இப்ப உங்களுக்கு அங்கிருக்கும் சார் நான் உங்கள இவ்வளவு பாசமா உங்களோட இருந்து நான் உண்டு உண்மையாவே ஒரு மனக்கவலையோட இதை எழுதி நான் எழுதியும் எனக்கு அது எழுதின மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை அதான் நான் சார் அந்த லைவ்ல சொல்லிட்டு இருக்கேன் இப்போ கூட நீங்கள் மினிஸ்டரியோட சண்டை பிடிக்கலாம் ஏன்னா நான் அவனு திருப்பி விடயலையாண்டு உங்களோட வாக்கு கூடும் நான் திருப்பி சகி போயிடுவேன் சார் அதுக்கு பிறகு உங்கட ஆக்கள் கென பேர் எடுத்து எனக்கு சொன்னவ சார் அரசியலுக்கு போக வேண்டாம் அண்டு அப்ப அவ உங்களுக்கே விளங்கியிருக்கோம் எனக்கு இவ்வளோ பயம் உண்டு வெளிநாடு கனடாவில் இருந்து உங்கட ஆக்கள் கென பேர் எடுத்து அரசியலுக்கு போக வேண்டாம் அரசியலுக்கு போக வேண்டாம் நீங்கள் வைத்தியராகவே இருக்கும் வைத்தியராகவே இருங்க அதை நான் தீர்மானிக்கலாது எங்கள் தமிழ் மக்கள் தீர்மானிக்கணும் எனக்காண்டி சாருது கனவடியில் ரோட்டில் இருக்காங்க சார் இப்போ ரோட்டில் போய் நான் அது மாதிரி அடிக்க போகிறனாண்டு நான் சாருறது முன்னே பத்து பதினைஞ்சு பேர் ஆவாங்க அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் நான் போன ஒரு இடத்துல சார் என்ன அடிக்கிறதுக்கு செணம் திலத்தியில்லை ஆனால் உங்களெல்லாம் திலத்தி சனம் எங்கேயோ நீங்கள் ஒரு சின்ன இடத்துல சனத்தின் பக்கத்தில் ஒரு சொ் கோனர் மாற்றி ஒரு ஹார்ட் கோனரில் நிற்கிறீங்க சார் இது ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு நீங்கள் கட்டாயம் இந்த சான்ஸை யூஸ் பண்ணலாம் அதுக்கு உங்களுடைய அரசியல் எதிர்காலமும் எனக்கு தெரியலை நீங்கள் இவ்வளோ காலமுமே எங்களுடைய எங்களுடைய தேசிய தலைவருக்கு எதிராக நின்றால் ஆனால் இப்போ தமிழ் மக்களுக்கு எதிராக நிற்கிறது வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நான் உங்களை தள்ளுறதுக்கு விதம்பேயலை சார் என்ன டைம் இருக்குது எலக்ஷன் டைம் இருக்குது சார் இந்த அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லுங்க அந்த ரிப்போர்ட்டில் பிள்ளைன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் நான் அடிச்சு அது சரி எடுத்து காட்டுறேன் நான் ஒரு பிள்ளையுமே விடையிறேன் சார் ஒருத்தரையுமே நான் துருவமாக பார்க்கல ஒட்டு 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 டாக்டர்ஸையும் நான் எதிரியாக பார்க்கல அவனவன் தன்னுடைய நெஞ்ச தொட்டு சொல்லிவிட்டு அதுக்கு விளாங்க என்னப்பெரிய கூடாமலியின ஆக்களுக்கும் அப்படி சொல்லியிருக்கேன் இந்த நான் நினைக்கிறேன் மாண்பு ஆளுநர் அவருடைய செல்ல பிள்ளையான செந்தூரன் அவர்களை வந்து நீங்கள் இப்படி அனுப்பி மண்ணேர எல்லாத்தையும் கொலப்படுறது சார் சரியான பிள்ளை பாவம் சார் அந்த பிள்ளைகள் அம்மா இல்லை அது ஒரு பிள்ளைகள் வந்து எங்களுக்கு அரசியல் சார் அவங்களுக்கு அம்மா இல்லை கஷ்டப்பட்ட குடும்பம் சார் அவங்க ஒரு நாளைக்கு அவங்க வீட்டை போய் போயிருங்க உங்களால் அயல்மண்டே ஏதாவது உதவி செய்யுங்க சார் அப்போ நீங்கள் மனசின்னு மக்களின் மனசில் எங்கேயோ போய்விங்க ஒரு உண்மையான அன்போடு உங்கள்கிட்ட கேட்டு காக்குறேன் அரசியல் அரசியலாக செய்வேன் சார் மனசை தன்மையானது மனசை தன்மையானதான் பார்ப்போம் ஒரு டாக்டராக டாக்டர் வேலை தான் நான் பார்ப்பேன் ஒரு நாளுமே கலசரை வேலை பார்க்க மாட்டேன் சார் நீங்களும் அப்படி செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படி தான் நீங்கள் செய்கிறீங்களா சார் நாங்கள் கொஞ்சம் நாளைக்கு போவேன் அது அன்பே ஒன்றும் இல்லை அவ்வளோதான் சார் மேக்ஸிமம் ஜெயிலுன்றது எனக்கு வீடு தான் சார் அஞ்சு நாள் சந்தோஷமாக இருந்தேன் நான் நீங்கள் நினைக்கிறீங்களா சார் என்னை கஷ்டப்படுத்தி வச்சுருப்பாங்கல்ல அங்கேயே எனக்கு ரெண்டு பொடி கார்டு போட்டு ரெண்டு வந்து வந்துருந்தவங்க என்ன ஒருத்தரும் தொடக்கூடாது அப்படிதான் ஜெயிலுக்குள்ள இருந்தேன் நான் ஆனால் கஷ்டம் இல்லாதேன் கண்ணால் பார்த்தேன் சார் அதை பின் நான் கதைக்கு விரும்பல கக்கு சொல்ற அதே இடத்துல தான் சாப்பாடும் சாப்பிட வேண்டிய நிலைமை இருக்குது எங்களுடைய அரசியல்வாதியில் உருக்காய் ஏழு மண்டா போய் மன்னர் சாரி சா வவுனியா ஜெயில பேரங்கோ அங்க இருக்கிறவனுக்கு ஏதாவது போய் சாப்பாடு ஒரு நாள் அவங்க இருந்து கதை வர வேண்டாம் அஞ்சு நாள் நான் வெளியே தான் வேற காரணம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லி வருதுல என்னோடய விஷயத்தையும் சொல்லிடுறேன் சார் நான் வந்து அங்கே இருக்கேங்களே எனக்கு ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குது உங்களுக்கு தெரியும் ஒன்றில் ரெண்டு மூணு இருக்குது ப்ரெஷர் எல்லாம் கூடுவே கூடுறது எனக்கு எனக்கு பிபி இருக்குது நான் ட்ரக் எடுக்கையில் எனக்கு டயபெட்டிக் இருக்குது நான் அதுக்கும் மருந்து இருக்கையில் எனக்கு தெரியும் சாப்பிட இதில் டாக்டர்ஸ் கிடைப்பாரு பார்த்து கொண்டு இந்த குளுக்கோஸ் வந்து அதுக்காக செக் பண்ணி நான் நூற்றி இருபத்தாறு ஃபாஸ்டிங்கில் மிக்சர் பக்கத்தில் சாப்பிட்டு தொண்ணூற்று நாலு தொண்ணூற்றெட்டு திருப்பியும் கொஞ்சம் எழுபது அறுபதுக்கு வரை கிட்ட அப்போ பேசி சீனியை வாய்க்கில் போட்டு தண்ணியை குடிச்சு தண்ணியை முடிஞ்ச வரைக்கும் குடிச்சு ஏன்னா தெரிஞ்ச மெடிக்கல் நான் ஆக்ட் பண்ணி பண்ணிக்கோங்க அங்கேயும் கணக்கு பிரச்சனை இருக்குது அந்த அங்கே இருக்கிற மெடிக்கல் ஆஃபீஸரும் சார் ஒரு நாளுமே ஹாஸ்பிட்டலுக்கு வரையில ஐ மீன் பிரசனுக்கு வரையில பேஷண்ட்டை தொட்டு பார்க்கறில்ல எல்லாருக்குமே பிறனொரு தான் கூடுபாடுது சரியான மெடிக்கல் நெக்லிகன்ஸ் அங்கேயும் இருக்குது சார் அதெல்லாம் நாங்க கதைச்சாச திருப்பி சிறச்சாலைக்கு எதிராக கதச்சி கதைச்சாலும் திருப்பி உள்ளே போட்டுருவாங்க எனக்கு கதைக்கிறதா கதைக்கலான்னு தென்னா இருக்குது ரூபசிங்கம் அண்ணா நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்க நினைக்கிறேன் தான் மெடிக்கல் என்னோம் அங்கே தயவு செஞ்சு போய் ஒவ்வொரு பேஷண்ட் ஒரு நாளைக்கு அஞ்சு பேஷண்டே அது கையால தொட்டு போயிருங்கோ அவங்க சில பேர் உண்மையான வெளியில இருக்கிறாங்க கண்ல இல்லாமல் அப்படி கண் வெளியால வந்திருக்கிற ஒருத்தன் அடிபட்டு கண் வெளியால வந்திருக்கிற ஒருத்தனை நீங்க பார்க்க மாட்டேங்கிறது சொல்லியிருக்கீங்க அப்புறம் நான் நிற்கிற அளவுக்கு கூப்பிட்டு பார்த்திருப்பீங்க வேண்ட சம்பளத்துக்கு வேலை செய்யத்தான் என்ன வேணும் அதான் எண்டு என்ன அப்படி எனக்கு எம்எஸ் ப பதவி ஒன்றும் வேண்டாம் என்ன வவுனியா ஹாஸ்பிடல் சிறைச்சாலையிலே எம் ஒன்றா மாற்றி விடுமா சார் நான் அங்கே வெயில் இருந்தாருமா அஞ்சு நாளைக்கு எங்களை படிக்கிறவனு சார் கணக்கு விஷயம் கதை கேட்குது இப்போ வந்து லீகலுக்கு எதிராக ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த அந்த ஜெயிலை பற்றி சொல்கிறேன் சரி அண்ணா பாங்க சார் ஐநூறு பேர் ஒரு உருடதுக்கப்படுத்துருக்காங்க இப்படி பான் அடுக்கிற மாதிரி இப்படி இப்படி தான் அடுக்கிறது பான் ஒரு தெல இப்பேந்து ஹால் தால் தலை ஹால் தலை ஹால் அப்படி தான் அடுக்கிறது இந்த இந்த கையில் இப்போ வேறு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இந்த இந்த கையில் இந்த வந்துருக்கு இந்த இந்த ரேஷம் இந்த கையிலிருந்து இந்த ரேஷம் சார் என்னோட இந்த கையால் இப்படி குத்தி கொண்டு தான் படுத்திருந்தேன் நான் எனக்கு அந்த உடம்பை நிலத்தில் வைக்கிற அளவுக்கு இல்லை இங்கே பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்தா இந்த அடகுக்கு இந்த வடகு சார் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன் வந்தேன் நான் ஆனால் எனக்கு இன்னொரு ஒரு மாதம் இல்லைன்னு ஒரு அஞ்சு பேர் சார் நினைப்பேன் நான் பரவாயில்லை நான் அவங்களோட இருப்பேன் அவங்களோட இருந்த ஒவ்வொரு கதையை நான் கேட்கக்குள்ள இந்த அஞ்சு நாளில் வெளியே போகணும்னு மேடம் கேட்குறேன் எனக்கு நான் உள்ளே இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் இருந்து இருந்தால் அவங்கள கதையை கேட்கணும் சில சில விஷயம் கதைச்சா இப்போ இந்த கோர்ச்சுக்கு வழியாக கோர்ச்சுக்கு எதிரான போயிடும் ஆனால் சில பேர் அப்பாவே எல்லாமே வந்து சரி சரி எனக்கு சொல்ல தெரிய விரும்பலை நான் இந்த டொப்பிக்கு வரேன் சார் இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது செய்து பொதுமக்கள் நல்ல மதிப்பை பெறலாமலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இப்போது நான் தெளிவாக சொல்லுகிறேன் நான் டக்ளஸ் ஐயாவின் ஆள் இல்லை எல்லோரும் சொல்லிக்கொண்டிருங்கள் நீங்கள் ஜனாதிபதி அவர்களுடைய ஆள் உண்டு இல்லைன்னு சொன்னேன் கேட்கிறேன் நீங்கள் நீங்கள் டக்ளை செய்யாண்ட ஆளுண்டீங்க இல்லையன்று சொன்னான் அப்பவும் நீங்கள் கேட்கல இப்போ ஆட் ஆள் சொல்ல போறீங்களா ஏதோ ஒரு பேருன்னு என்று சொல்லுங்க அவருக்கு நான் இன்னும் அவற்றை சம்மந்தமானு சொல்லி வரேன் இதை விட கணக்கு ரெக்கார்டிங்கல் ஜிபி கணக்கில் கிடக்குது எல்லாத்தையும் சார் எலெக்ஷன் நான் போயிருந்தேன் சார் ஆக்கலை போடுங்க சுற்றுவாணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் சார் மீண்டும் சந்திப்போம்